இலவச வீட்டு மனைப்பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஜனவரி 31 தேதி மாற்றுத்திறனாளிகள் மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் குடியேற்ற போராட்டத்தில் ஈடுபட்டனர். பிப்ரவரி 14 தேதி கலெக்டர் தலைமையில் மாற்றுத்திறனாளிகள் நல சங்கத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தெரிவித்ததால் போராட்டம் கைவிடப்பட்டது. பேச்சுவார்த்தைக்காக மாற்றுத்திறனாளிகள் இன்று கலெக்டர் அலுவலகம் வந்தனர். பல மணி நேரம் காத்திருந்தும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. கொதிப்படைந்த மாற்றுத்திறனாளிகள் கலெக்டர் தங்களை அவமதிப்பதாக கூறி கலெக்டர் காரை சிறைப்பிடித்து போராட்டம் செய்தனர். ஆர்டிஓ சக்திவேல் பேச்சுவார்த்தை நடத்தி மாற்றுத்திறனாளிகளை கலெக்டருடன் பேச அழைத்து சென்றார். கலெக்டரை சந்தித்த மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கை மனுக்களை வழங்கினர்.
31ஆம் தேதி நடத்தின போராட்டத்தன்னைக்கு பட்டியல் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி தெற்குல மறுநாள் கொடுத்தாங்க, மேற்குல போய் வாங்கிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் திருப்பரங்குன்றத்துல காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க பட்டியல் நேற்று வரைக்கும். இப்படி தொடர்ந்து மாற்றுத்திறனாளியை வஞ்சிக்கிறாங்க இந்த மாவட்ட நிர்வாகம். தமிழக முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிக்கான இலவச வீட்டுமனை பட்டா முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் மதுரையில் மட்டும் அது தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள் அனைத்து இடங்களிலும் மாற்றுத்திறனாளிக்கு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே முன்னுரிமை பட்டியல் தயாரிக்கப்பட்டு மேற்கு தாலுகாவில் மேலக்கோயில் குடியின் இடம் என்று குறிப்பிட்டப்பட்டது கூட இன்னும் பட்டா வழங்கப்படவில்லை. இதனால் மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுவதால் மாற்றுத்திறனாளிகள் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றுத்திறனாளிகள் தின விழாவை புறக்கணித்தார், மாற்றுத்திறனாளி அழைத்து பேசுவதை புறக்கணிக்கிறார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றுத்திறனாளிகளை புறக்கணித்தே கொண்டிருக்கிறார். சங்கம் மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளியை சேர்த்து புறக்கணிக்கிறார். அதனால் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கத்தின் மதுரை மாவட்டத்தின் சார்பாக இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் புறக்கணித்ததை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.